முதல்வர் அவர்களே, உங்களுடைய கண்டனத்தை பதிவு செய்து காசா மக்களுக்காக நீங்கள் குரல் கொடுத்தீர்களே. ஈழமாக இருந்தாலும் பாலஸ்தீனமாக இருந்தாலும் மனித உரிமைகள் எங்கு பாதிக்கப்பட்டாலும் நாங்கள் குரல் கொடுப்போம் என்பதை நீங்கள் நிலைநாட்டியிருக்கிறீர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறப்புகளை பேசக்கூடிய நேரத்தை உங்களுக்காக பிரார்த்திக்கிறோம். இது அரசியலை தாண்டிய உறவு, இது அரசியலை தாண்டிய உறவு, அண்ணன் தம்பி உறவு.
தமிம் அன்சாரி பேசுகிறாப்புல, என்ன பேசுகிறாப்புல? நபி ஏழைகள் மீது பரிவு காட்டக்கூடியவர்கள் முதன்மையான, உலகத்தில் முதன்மையானவர் நபிகள் நாயகம், அடுத்தது ஸ்டாலின். அடம் மகனே, இவன் கொள்ளையில் போவோம், டாஸ்மார்க் வித்துட்டு அரசு நடத்திட்டு இருக்கான். நபிகள் நாயகத்துடைய இதை வந்து இவர் யாரோட ஒப்பிடுறாங்க பாருங்க. இது சொல்லுங்க. இதே வந்து அதிமுக கூட்டத்தில் நின்று இவரை எவனா பேசியிருந்தா இத்தனை பேரும் சேர்ந்துட்டு தாக்கியிருப்பானுங்க, ஆச்சா போச்சான்னு இருப்பானுங்க. திமுக போது பொத்தி மூட்டு போறானுங்க எல்லாரும். ஏன் இந்த இரட்டை நிலைப்பாடுன்ற நான், இதுதான் எனக்கு திமுக மீது வெறுப்பு வர காரணமே இதுதான், வேற ஒன்றுமே இல்லை. திமுகவை ஆதரிக்கக்கூடிய இஸ்லாமிய அமைப்பு தலைவர்கள் மீதும் அதை ஆதரிக்கக்கூடிய எல்லார் மீதும் எனக்கு வெறுப்பே அதுதான். டே, எதிர்ப்புன்னா ரெண்டு பக்கமே எதிருங்கடா. திமுக செஞ்சால் மட்டும் ஏன்டா பொத்தி மூட்டு போயிடுறீங்க? இப்போ எப்படி காசா விஷயத்தில் வந்து போராட்டம் நடத்தி கண்ணீர் விடுறாரு, இதே இன்னொரு பக்கம் இஸ்ரேலுக்கு ஆதரித்து இஸ்ரேல் நடத்திய விண்வெளி ஆராய்ச்சி மற்றும் இராணுவ சம்பந்தமான கண்காட்சியை திறந்து வச்சு பாரா. என்னடா இது உங்கள் அரசு? இது யாரை ஏமாத்த? யாருன்னா ஒரு ஒருத்தரை கூட்டுவாங்க, திமுகவுக்கு முட்டு கொடுக்குற இஸ்லாமிய அமைப்பு தலைவர்களை கூட்டுவாங்க, உட்கார வைங்க. நான் கேட்குறேன், ஐம்பது ஆண்டுகளாக திமுகவுக்கு முஸ்லீம்கள் முட்டு கொடுத்து ஓட்டு போட்டு வரீங்க. இந்த ஐம்பது ஆண்டுகளாக இஸ்லாமியர்களுக்கு திமுக செஞ்ச நன்மைகள் என்ன எடுத்து சொல்லுங்கன்னு சொல்கிறேன்.